இந்திய இராணுவம் உலகின் ஐந்து மிகப்பெரிய இராணுவங்களில் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இராணுவம், விமானப்படை, கடற்படை ஆகிய அனைத்தையும் சேர்த்து இந்திய இராணுவத்தில் சுமார் பதினைந்து லட்சம் பேர் பணியாற்றுகின்றனர். இவ்வளவு பிரம்மாண்டமான இந்திய இராணுவத்தில் சேர பல வழிகள் உள்ளன. இருப்பினும் இராணுவ அதிகாரியாக பணியாற்ற விரும்புபவர்கள் National Defence Academy, Combined Defence Services போன்ற தேர்வுகளை எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். இந்த தேர்வுகளில் கலந்து கொள்வதற்கான தகுதிகள் என்ன? தேர்வில் எளிதில் தேர்ச்சி பெற என்ன செய்ய வேண்டும்? NDA மற்றும் CDS தேர்வுகள் மூலம் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைக்கான கேடட்ஸ் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். பின்னர் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. NDA பயிற்சி நிறுவனம் மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் அமைந்துள்ளது. NDA மற்றும் CDS நுழைவுத் தேர்வுகள் இரண்டையும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் UPSC ஆண்டுக்கு இருமுறை நடத்துகிறது. தேசிய பாதுகாப்பு அகாடமி தேர்வுக்கான முதல் அறிவிப்பு ஜனவரியில் வெளியாகிறது. இரண்டாவது தேர்வுக்கான அறிவிப்பு ஜூன் மாதத்தில் வெளியாகிறது. CDS தேர்வுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வெளியாகும். NDA மற்றும் CDS ஆகியவற்றுக்கிடையில் மிகப்பெரிய வித்தியாசம் என்னவெனில், NDA தேர்வு பனிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்களுக்கானது. பதினாறு வயது முடிந்து ஆறு மாதம் முதல் பத்தொன்பது வயது தொடங்கி ஆறு மாதம் வயதிற்குள் உள்ள திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் NDA தேர்வை எழுதலாம். பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் மாணாக்கர்களும் விண்ணப்ப படிவத்தை நிரப்பி எழுத்து தேர்வை எழுதலாம். CDS என்பது பட்டப்படிப்பை முடித்தவர்களுக்கானது. இந்த வேறுபாடு இரண்டு தேர்வுகளுக்குமான தகுதிகளை வேறுபடுத்துகிறது. சிடிஎஸ்க்கு விண்ணப்பிப்பவர்களின் வயது பத்தொன்பது வயது முதல் இருபத்தி நான்கு வயதுக்குள் இருக்க வேண்டும். இரண்டுக்கும் உள்ள விதிமுறைகள் என்ன என்பதை முதலில் பார்க்கலாம். வயது தவிர NDA தேர்வு எழுதுவதற்கு பின்வரும் நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இந்திய குடியுரிமை பெற்றவராக இருக்க வேண்டும். குறிப்பிட்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் நேபாள நாட்டைச் சேர்ந்தவராக இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு முன் இந்தியாவிற்குள் வந்த திபெத்திய அகதிகள் விண்ணப்பிக்கலாம். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் Pakistan, Burma, Ilangai, Kenya, Uganda, Tanzania, Zambia, Ethiopia அல்லது வியட்நாம் ஆகிய நாடுகளிலிருந்து இந்தியாவில் நிரந்தரமாக குடியேறும் நோக்கத்துடன் வந்திருந்தால் அவர்களும் தகுதியுடையவர்கள். வான்படை மற்றும் கடற்படைக்கான விண்ணப்பதாரர்கள் பிளஸ் டூ தேர்வில் இயற்பியல், வேதியியல் மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள வழிகாட்டுதலின்படி விண்ணப்பதாரர் உடல் மற்றும் மன ரீதியாக தகுதியுடையவராக இருக்க வேண்டும். எந்தவித நோய் சிண்ட்ரோம் உள்ளவர்கள், மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிக்க முடியாது. ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக ஏதேனும் ஆயுதப்படை பயிற்சி நிறுவனத்திலிருந்து முன்பு விலகியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க முடியாது.
C D S தேர்வும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஆண்டிற்கு இருமுறை நடத்தப்படுகிறது. இதற்கான குடியுரிமை நிபந்தனைகள் N D A தேர்வுக்கானவற்றைப் போலவே இருக்கும். கல்வி தகுதியை பொறுத்தவரை இந்திய இராணுவ கல்லூரி மற்றும் O T A, அதாவது ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில் சேர விரும்புவோர் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்திய கடற்படை அகாடமியில் சேர பொறியியல் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். விமானப்படை அகாடமியில் சேர பனிரெண்டாம் வகுப்பில் இயற்பியல், வேதியியல், கணிதம் ஆகிய பாடங்களையும் படித்திருப்பதும் பொறியியல் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும் என்பதும் அடிப்படை தகுதிகளாகும். சில தொழில்நுட்ப பதவிகளுக்கு பொறியியல் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். தேர்வில் என்ன நடக்கும்? N D ஏவில் சேர்வதற்கான நுழைவுத் தேர்வு, எழுத்து தேர்வு, நுண்ணறிவு மற்றும் ஆளுமை தேர்வுகளை கொண்டுள்ளது. எழுத்து தேர்வுகளில் கணிதம் மற்றும் பொதுத்திறன் சோதனை ஆகிய இரு தாள்கள் உள்ளன. C D S தேர்வில் எழுத்து தேர்வு, அதைத் தொடர்ந்து நேர்காணல் நடத்தப்படுகிறது. இதில் ஆங்கிலம், பொது அறிவு மற்றும் தொடக்க நிலை கணித தேர்வுகள் அடங்கும். O T ஏவுக்கான தேர்வில் கணித பரீட்சை இல்லை. எழுத்து தேர்வை நடத்தும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்களை பெற்ற தேர்வர்களின் பட்டியலை தயாரிக்கிறது. தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சேவைகள் தேர்வு வாரியம் எஸ் எஸ் பி, நுண்ணறிவு மற்றும் ஆளுமை தேர்வுகளை நடத்தும் எஸ் எஸ் பி ஐந்து நாட்கள் நீடிக்கும் செயல்முறை. C D S மூலம் O T ஏவுக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் குறுகிய சேவை பணிக்கு எஸ்எஸ்சிக்கு தகுதியுடையவர்கள். அவர்களின் சேவை காலம் பத்து ஆண்டுகளாக இருக்கும். இருப்பினும் இந்த காலத்திற்கு பிறகு அவர்கள் நிரந்தர பதவியை பெற விரும்பினால் அவர்கள் அதற்கு விண்ணப்பிக்கலாம். மூன்று வருட N D A பயிற்சிக்கு பிறகு கேடட்ஸ் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அகாடமியில் பயிற்சி பெறுகிறார்கள்.